kovai மாவட்டத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரிப்பு, நடவடிக்கை எடுக்க ஆட்சியரிடம் ஏபிவிபி அமைப்பு மனு. kovai மாவட்டத்தில் போதைப் பொருள் விற்பனை அதிக அளவில் இருப்பதால் கல்லூரி மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருந்து வருவதால் அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சட்டக்கல்லூரி மாணவர் விக்னேஷ், kovai மாவட்டத்தில் அதிக அளவில் போதைப் பொருள் விற்பனை செய்து வருவதாகவும் இதனை கல்லூரி மாணவர்கள் வாங்கி பயன்படுத்துவதால் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருள் பழக்கத்தினால் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு படிப்பையும் எதிர்காலத்தையும் வீணாக்கி வருகின்றனர். இதனால் காவல்துறையினர் மாணவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து எதிர்காலத்தை வீணாக்குகின்றனர். தமிழக அரசும் kovai மாவட்ட நிர்வாகமும் போதைப் பொருட்களை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கு முழுமையாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தமிழக அரசு மற்றும் kovai மாவட்ட நிர்வாகத்தின் அலட்சிய போக்கால் நாளுக்கு நாள் போதைப் பொருள் அதிக அளவில் விற்பனையாகி வருவதாகவும் குற்றம் சாட்டினர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் விக்னேஷ். சட்டக்கல்லூரியை படிச்சிட்டு இருக்கிறேன். coimbatore அரசு சட்டக்கல்லூரியை படிச்சிட்டு இருக்கிறேன். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தேசிய மாணவனுடைய சட்டக்கல்லூரி மாணவனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்றைய தினம் நம்ம பாத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு coimbatore மாநகரிலேயே அதிகப்படியான கல்வி நிறுவனங்கள் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அதிகப்படியான கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வெளியூர்ல இருந்து பல்வேறு மாணவர்கள், பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இங்க வந்து பயின்று வெளியே சென்றுட்டு இருக்காங்க. அப்படி வரக்கூடிய மாணவர்கள்ட்ட நீ கல்லூரி வளாகத்துல போதைப் பொருளுடைய விற்பனை, போதைப் பொருளுடைய பழக்கம் வந்து அதிகமா இருந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு மாணவர் மத்தியில மாணவருடைய எதிர்காலம் வந்து இன்னைக்கு பாதிக்குது. இதனால மாணவர்கள் வந்து தன்னுடைய போதை பழக்கத்தை உட்கொண்டு தன்னையே அறியாமல பல குற்றஞ்செயல்களை செய்யறாங்க. இதனால மாணவர்கள் மேல முதல் தகவலுக்கு பல மத பல பல முதல் தகவலுக்கு வந்து பதிவு பண்றாங்க காவல் நிலையத்துல. இதனால மாணவருடைய எதிர்காலமே பாதிக்கப்படுது. இப்படிப்பட்ட போதைப் பொருள் விற்பனையை இந்த இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும் கண்டுகொள்ளாம மாணவருடைய எதிர்காலத்தை துச்சமென மறிந்து அதை வந்து கடந்து போறாங்க. இன்னைக்கு ஏபிவிபி சார்பாக அதனை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் தன்னுடைய முறைகளை கொண்டு கல்லூரி நிர்வாகத்தில் அதுக்கு துணை போற கல்லூரி நிர்வாகத்தின் மீதும் போதைப் பொருள் விற்பனை செல்வதும் தகுந்த நடவடிக்கை வேண்டும் என்று ஏபிவிபி சார்பாக நீங்க மனு கொடுக்க வந்திருக்கிறோம். கண்டிப்பா அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அப்படி இல்லை அப்படிங்கிற இது குறையாத பட்சத்துல ஏபிவிபி சார்பா மாநில தழுவிய போராட்டங்களை நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.